அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வருகின்ற மே பத்தாம் தேதிக்கு பிறகு லட்சுமி நாராயண யோகமானது உருவாக உள்ளது. இந்த யோகத்தினால் மகர ராசிக்காரர்களுக்கு அவர்களது வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். மகரம் ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நீங்கள் இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உத்திராடம் பாதம் இரண்டு மூன்று நான்கு, திருவோணம் அவிட்டம் பாதம் ஒன்று இரண்டு ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுதான் மகர ராசி. இந்த மகர ராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை தனவாக்கு குடும்பஸ்தனத்தில் சனி, தைரிய வீரியஸ்தனத்தில் புதன் ராகு செவ்வாய், சுகஸ்தனத்தில் சூரியன் குரு சுக்கிரன், பாக்கியஸ்தனத்தில் கேது என்று கிரகநிலைகள் இருக்கின்றன. கிரக மாற்றங்களை பொறுத்தவரை பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரிய பகவான் சுகஸ்தனத்திலிருந்து பஞ்சமஸ்தனத்திற்கு மாறுகிறார். இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் சுகஸ்தனத்திலிருந்து பஞ்சமஸ்தனத்திற்கு மாறுகிறார். இருபத்தி நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் சுகஸ்தனத்திலிருந்து பஞ்சமஸ்தனத்திற்கு மாறுகிறார். முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் பகவான் தைரிய வீரியஸ்தனத்திலிருந்து சுகஸ்தனத்திற்கு மாறுகிறார். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சித்திரை மாதத்தின் கிரக நிலைகளின் சஞ்சாரம் சுபவிரயங்களை ஏற்படுத்தும். புதிய வாய்ப்புகளையும் பெறுவீர்கள். இழுபறியாக இருந்த வேலைகளும் நடைபெறும். கிரகங்களின் நிலையை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது பெரும்பாலான கிரகங்கள் உங்கள் ராசிக்கு நான்காவது வீடான சுகஸ்தானம், மூன்றாவது வீடான முயற்சி ஸ்தானம் மற்றும் இரண்டாம் வீடான குடும்பஸ்தானத்திலும் சஞ்சாரிக்கின்றன. மேலும் மகர ராசிக்கு கிரகங்களின் சஞ்சாரம் சுப விரயங்களை ஏற்படுத்தும். பல புதிய வாய்ப்புகளையும் பெறுவீர்கள். இழுபறியாக இருந்த வேலைகளும் நடைபெறும். மேலும் மாதத்தின் முதல் வாரத்திலேயே புதன் பகவான் சாதகமான இடத்தில் சஞ்சரிப்பதால் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றங்கள் கிடைக்கும். இதுவரை எனக்கு ஏற்ற வேலை கிடைக்கவில்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்த மகர ராசிக்காரர்களுக்கு திறமைக்கு ஏற்ற வேலையும் கிடைக்கும். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு பெற்றோர்களின் ஆதரவு மற்றும் உதவி முழுமையாக இருக்கும். வெளிநாட்டில் பணிபுரிய முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தினை பயன்படுத்தி கொண்டால் அனுகூலமான பலன்களை பெறலாம். மேலும் மாதத்தின் இரண்டாவது வாரத்தில் குடும்பத்தில் வசதி வாய்ப்புகள் பெருகும். புதிய வீடு கட்டிச் செல்லும் யோகமும் ஏற்படும். மேலும் சுக்கிரனின் பெயர்ச்சி மகர ராசிக்காரர்களுக்கு அதி அற்புதமான யோகத்தையும் கொடுக்கிறது. தொட்டதெல்லாம் பொன்னாகும், நினைத்த காரியங்கள் நடக்கும் மற்றும் உங்கள் வளர்ச்சிக்கு அனைவருமே உறுதுணையாக இருப்பார்கள். தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கு அதிர்ஷ்டமானதாக இருக்கும். விலகி இருந்த உறவினர்கள் ஒன்று சேருவார்கள். பல விதங்களில் வாழ்க்கையில் முன்னேற்றமும் காண்பார்கள். மேலும் மாதம் துவங்கி பத்து நாட்கள் வரை சனி மற்றும் செவ்வாய் சேர்க்கை முரண்பாடான சேர்க்கையாக இருப்பதால் குடும்பத்தில் ஒரு சிலர் பிரச்சனைகளை உண்டாக்கலாம். எதையாவது செயல்படுத்த நினைத்தால் அதில் தடங்கள் ஏற்படும். வேலை மற்றும் தொழிலில் குறுக்கீடுகள் வரலாம். மகர ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் சாதகமாகவே இருக்கிறது. குரு பெயர்ச்சி மிக அற்புதமானதாக இருக்கின்றது, நடக்க இருக்கிறது. மிகப்பெரிய பதவியும் பொறுப்பும் பொருளாதார முன்னேற்றமும் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் அமைய போகிறது. பண வரவு கணிசமாக உயரும். புதிய ஆடை ஆபரணங்களும் சேரும். மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எதையும் சாதிக்க வேண்டும் என்ற மன உறுதி ஏற்படும். பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்குவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். பிரிந்திருந்த தம்பதி ஒன்று சேருவார்கள். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். குடும்பத்துடன் விருந்து விசேஷங்களுக்கும் சென்று வருவீர்கள். உறவினர்களால் உதவி கிடைக்கும். அதே நேரத்தில் அவர்களால் ஒரு சில உபத்திரவமும் ஏற்படலாம். உறவினர்கள் வகையில் சற்று பக்குவமாக நடந்து கொள்வது நல்லது. வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதை கூடும். வாழ்க்கை துணை வழி உறவுகள் உங்கள் ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வார்கள். அவர்கள் மத்தியில் உங்களது கௌரவம் ஒரு படி உயரும். உடல் நலனில் மட்டும் சற்று கவனமாக இருப்பது நல்லது. அலுவலகத்தில் இதுவரை இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலை மாறும். உங்கள் பணிகளில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கும். நிர்வாகத்தினரிடம் எதிர்பார்த்த கோரிக்கைகளும் நிறைவேறும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் சுமாராகத்தான் கிடைக்கும். மாத முற்பகுதியில் வீண் விரயம் ஏற்படவும் சாத்தியமாக இருக்கிறது. புதிய முயற்சிகளை தவிர்ப்பதுடன் வியாபாரத்தை விரிவுபடுத்தும் முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்கள். சக வியாபாரிகளால் மறைமுக போட்டிகளை சந்திக்க நேரிடலாம். மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கின்ற பெண்களுக்கு பல வகைகளிலுமே முன்னேற்றம் தரும் மாதமாக இருக்கின்றது. கணவரின் பாராட்டுகள் கிடைக்கும். அலுவலகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு சிறப்பான பலன்கள் ஏற்படக்கூடும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வும் கிடைக்கும். புதிய பல வாய்ப்புகள் தேடி வரும் மாதமாகவே திகழப் போகிறது. பொருளாதாரத்தினை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிப்பும். இருப்பினும் வாக்குவாதங்களில் ஈடுபடும் பொழுது பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. வேலையை பொறுத்தவரை வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்கும். திறமைக்கு ஏற்ற வேலை கிடைக்கவில்லை என்று நினைப்பவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாகவே திகழப் போகிறது. தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். அடுத்ததாக பாதம் இரண்டு மூன்று நான்கு உத்திராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நிலையில் நல்ல மண் முன்னேற்றம் ஏற்பட போகிறது. ராகு மூன்றில் இருப்பதால் நன்மைகள் அதிகம் நடைபெறும். மேலும் மற்ற கிரகங்களும் ஆதரவாக சஞ்சரிக்க உள்ளன. செவ்வாய் பகவானும் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்க போகிறார். இதனால் இரட்டிப்பு யோகம் உண்டாக போகிறது. ஒரு பக்கம் ராகுவும் மறுபக்கம் செவ்வாயும் யோகமாக வாழ்கிற போகிறார்கள். நினைத்த செயலை செய்து முடிக்கும் ஆற்றல் இப்பொழுது உங்களுக்கு உண்டாகும். தொட்டதில் எல்லாம் வெற்றி என்ற நிலை ஏற்படும்.
தொழில் உத்தியோகத்தில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். லாபம் அதிகரிக்கும். வேலை தேடுவோருக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். குடும்பத்தில் சுபிட்ச நிலை ஏற்படும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். பணவரவு அதிகரிக்கும். பெண்களுக்கு இது அதிர்ஷ்டமானதாக இருக்க போகிறது. முயற்சிகள் யாவும் வெற்றியடையும். தடை தடுமாற்றம் விலகும். தொழில் லாபம் அதிகரிக்கும். வேலையில் இருந்த பிரச்சனைகளும் விலகும். உங்கள் செல்வாக்கு வெளிப்படும். மேலும் மாணவர்களுக்கு எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். அடுத்ததாக திருவோணம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இதுவரையில் நான்கில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் மே ஒன்று முதல் ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்து உங்கள் ராசியை பார்க்க இருக்கிறார். உங்களுக்கு இருந்த சங்கடம் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். உங்கள் செல்வாக்கு அந்தஸ்தியாவும் உயரும். தொழிலில் இருந்த தடைகள் பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகளிலும் வெற்றி உண்டாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். முடியாமல் இருந்த வேலைகள் முடிவிற்கு வரும். விலகி போன உறவுகளும் உங்களை தேடி வரும் நிலை ஏற்படும். இந்த காலகட்டத்தில் குலதெய்வத்தின் அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைப்பதால் எல்லா விதமான சங்கடங்களிலிருந்தும் வெளிவருவீர்கள். அரசியல்வாதிகளுக்கு அதிர்ஷ்டமான மாதம் என்று சொல்ல வேண்டும். பொது வாழ்வில் ஈடுபடுவோருக்கு புதிய பொறுப்பு வந்து சேரும். பதவி வந்து சேரும். வேலை தேடி வருவோரின் முயற்சி பலிதமாகும். திருமண வயதினர்களுக்கு நல்ல வரன் வரும். மூன்றில் சஞ்சரிக்கின்ற ராகுவால் முயற்சியாவும் வெற்றியாகும். பெண்களுக்கு இது யோகமான காலமாக இருக்கும். ரிஷபராசி குரு உங்கள் குறைகளை நீக்குவார். எதிர்பார்ப்பையும் நிறைவேற்றுவார். வாழ்வில் எதிர்பார்த்த மாற்றங்களை ஏற்படுத்துவார். பொன் பொருள் பூமி சேர்க்கையும் உண்டாக்குவார். வாழ்க்கை துணையுடன் இணக்கமான சூழலும் ஏற்படும். மேலும் பாதம் ஒன்று இரண்டு அவிட்டம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் முதல் மூன்று நாட்கள் சஞ்சரிப்பதால் உங்கள் முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். ராகுவும் அங்கே சஞ்சரிப்பதால் லாப நிலை அதிகரிக்கும். நிலுவை பணம் வந்து சேரும். தடைப்பட்ட வேலைகளும் நடைபெறும். தைரியமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். வியாபாரம் தொழிலில் புதிய பாதை தெரியும். புதிய முதலீடுகளால் லாபமும் காண்பீர்கள். மேலும் மே ஒன்று முதல் குரு பகவான் அதிர்ஷ்டங்களை தர இருப்பதால் முன்னேற்றம் அதிகரிக்கும். இதுவரையில் இருந்த சங்கடங்கள் விலகும். அலுவலக பணியில் எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு ஏற்படும். தொழிலாளிகளுக்கு ஊதியம் அதிகரிக்கும். மதிப்பு உயரும். குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும். பல வழிகளிலும் பணம் வர ஆரம்பிக்கும். பெண்களின் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பிள்ளைகளால் உண்டான கவலைகளும் விலகும். திருமண வயதினர்களுக்கு வரன் வந்து சேரும். வேலைக்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். வெளிநாட்டு முயற்சிகளும் ஆதாயத்தை கொடுக்கும். சொத்து சேர்க்கை ஏற்படும். ஒரு சிலர் புதிய வீட்டில் குடியேறுவீர்கள். அரசியல்வாதிகளின் விருப்பங்கள் நிறைவேறும். விவசாயிகள் எதிர்பார்த்த வருமானத்தையும் அடைவீர்கள். மாணவர்கள் முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். வேலையை பொறுத்தவரை வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்கும்.
திறமைக்கு ஏற்ற வேலை கிடைக்கவில்லை என்று நினைப்பவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாகவே திகழப் போகிறது. தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்களும் கைகூடும். மேலும் பொருளாதாரத்தினை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். இருப்பினும் வாக்குவாதங்களில் ஈடுபடும் பொழுது பொறுமையை கடைபிடிப்பதும் நல்லது. மேலும் பரிகாரமாக விஷ்ணு சகஸ்ரநாமம் மற்றும் மகாலட்சுமி அஷ்டகம் பாராயணம் செய்வது நல்ல பலன்களை கொடுக்கும். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு துளசி அர்ச்சனை செய்வதும் நன்மையை தரும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.